டைனோசர்கள்லாம் நம்ம பூமியிலிருந்து எப்படி அழிஞ்சதுன்னா, ஒரு 10லேருந்து 12 கிலோமீட்டர் அகலம் இருக்கக்கூடிய ஒரு எரிக்கல் வந்து 70,000 கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் வந்து அது மோதினதுனால நம்ம பூமியில இருந்த 100% டைனோசர்கள் அழிஞ்சு போச்சா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்படி அந்த எரிக்கல் மோதலால் நம்ம பூமியில இருந்த 70% உயிரினங்கள் அந்த எரிக்கல் மோதும் போது அழிஞ்சு போச்சான். இந்த எரிக்கல் வந்து மோதுறதுக்கு முன்னாடியே நம்ம பூமியில ஏகப்பட்ட கால மாற்றங்களால டைனோசர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழிஞ்சுக்கிட்டு வந்துகிட்டு இருந்திருக்கு. இப்படி என்ன கால மாற்றங்கள்னு கேட்டிங்கன்னா, அதிகப்படியான எரிமலைகள்லாம் பார்த்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுலேருந்து வெளியேற கார்பன் டை ஆக்சைடு ஆகட்டும், கார்பன் மோனாக்சைடு ஆகட்டும் அட்மாஸ்பியரில் பார்த்தீங்கன்னா நிறையா கலக்க ஆரம்பிச்சிருக்கு. கலக்க ஆரம்பித்து பூமியை பார்த்தீங்கன்னா சூடாக்க ஆரம்பிச்சிருக்கு. ஓசோன் லேயரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடலோட மட்டம் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கு. கடலில் இருக்கிற சில நுண்ணுயிரிகள்லாம் பார்த்தீங்கன்னா இறக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த நுண்ணுயிரிகளை சாப்பிட்ற மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா இறக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த சின்ன சின்ன மீன்களை சாப்பிட்ற பெரிய பெரிய மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா இறக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஃபுட் செயினே அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பூமி அழிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த விண்கல் வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம பூமியை வந்து தாக்குது. அது எங்கே வந்து தாக்குச்சுன்னா, கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அப்படிங்கிற அந்த இடத்துல கரெக்டாக வந்து தாக்கிடுது. 70,000 கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் வந்து நம்ம பூமி மேலே ஒரு சைடு வாக்கில் வந்து மோதி இருக்கு. ஒரு 12 கிலோமீட்டர் இருக்கிற எரிக்கல் வந்து நம்ம பூமி மேலே மோதின உடனே பூமி முழுக்க இருக்கிற டைனோசர்கள்லாம் அழிஞ்சு போயிருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அது ஆராய்ச்சியாளர்களுக்கே குழப்பமாக தான் இருந்தது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த எரிக்கல் விழுந்ததுக்கான அடையாளம் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அப்படிங்கிற இடத்துல இன்னுமே இருக்கான். நம்ம பூமியோட தரையை அந்த விண்கல் தொட்ட உடனே இன்ஸ்டண்ட்டாக துகள் துகளாக மாற்றி அப்படியே வேப்பராகி பூமியோட அட்மாஸ்பியர்லேயே பார்த்தீங்கன்னா அது வந்து கலக்க ஆரம்பிக்குதான். அது மட்டும் இல்லாமல் அது ஸ்ட்ரெயிட்டாக கடல்லே வந்து உழுவல, லைட்டாக கரையோர பகுதியிலே வந்து விழுந்துருச்சான். பார்த்தீங்கன்னா அதோட இம்பேக்ட் வந்து நம்ம பூமியை ஆட்டங்கன்ற அளவுக்கு இருந்ததாம். அந்த இடத்துல இருந்து எல்லாமே விண்வெளி வரைக்குமே தூக்கி எறியப்பட்டிருக்கான். அந்த இடத்துல இருந்த கடலும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஆவியாக வேற ஆயிருக்கான். அது மட்டும் இல்லாமல் சுனாமியும் வந்திருக்கான். அந்த வேப்பரான அந்த கல் மண் துகள்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பூமி முழுக்க பரவ ஆரம்பிச்சதான். அப்படி பரவ ஆரம்பிக்கும் போது அந்த சூடு தாங்க முடியாமல் காடு தீயெல்லாம் பார்த்தீங்கன்னா பற்றிக்கிச்சான். அந்த காட்டு தீயால் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய உயிரினங்கள்லாம் இறக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த கல் மண்ணால் ஆன இந்த மேகங்கள்லாம் உலகம் முழுக்க வந்து பரவ ஆரம்பிச்சதான். இப்படி இந்த மேகங்கள்லாம் நம்ம பூமியை கவர் பண்ணதுனால நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா அதிக சூரிய ஒளியே கிடைக்கலையா. இப்படி மேகங்கள்லாம் கவர் ஆகிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பூமியோட டெம்பரேச்சர் அதிகமாக அதிகமாக நிறைய உயிரினங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இறக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மேகங்கள்லாம் எப்போ கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு 10-15 வருஷம் ஆச்சான் ரிமூவ் ஆகிறதுக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராசஸ் வந்து நடந்திருக்கு. செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோசிந்தசிஸ் மூலியமாக தான் உணவு தயாரிக்கும். பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி வராததுனால அந்த ப்ராசஸ் வந்து கட் ஆகுது. செடி பார்த்தீங்கன்னா இறக்குது. செடிகளை சாப்பிட்டு உயிர் வாழ்கிற டைனோசர்கள் இறக்குது. அந்த டைனோசர்களை சாப்பிட்டு உயிர் வாழ்கிற பெரிய பெரிய டைனோசர்கள்லாம் இறக்குது. இப்படி கண்டினியூஸாக ஃபுட் செயினே அஃபெக்ட் ஆகி போயிட்டே இருக்குது. இதில் கம்ப்ளீட்டாக தப்பிச்சது யாருன்னா சின்ன சின்ன உயிரினங்கள் தான். சிம்பிளாக சொல்லணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருந்த இந்த உலகத்தை இந்த எரிக்கல் வந்து மோதி கம்ப்ளீட்டாக அழிச்சிருச்சு. அப்படி அழிச்சாலும் நம்ம பூமி பார்த்தீங்கன்னா இப்போ அழகாக இருக்குது. நம்ம பூமி எப்படி உருவானதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? இப்போ ஸ்க்ரீனில் ஆகிற இந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணி பாருங்கள்.